அம்மா சொன்னா கேளுங்கம்மா, நாம வேற ஊருக்கு போயிடலாமா? அச்சச்சோ, கிளாஸ் டீச்சர் வந்துட்டாவளாட்டுக்கே. ம், இவன் ஏன் புல்டோசர் ஏறின மாதிரி படுத்து கிடக்கா? ம், யாருங்க ஆம்புலன்ஸ் டிரைவரா? பார்த்து தூக்கிட்டு போங்க. பாப்பா, நான் ஆம்புலன்ஸ் டிரைவர் இல்லம்மா, நான் தான் உன் தங்கச்சியோட கிளாஸ் டீச்சர் ரோஸ். டீச்சர் நீங்களா? Good evening teacher. பாப்பா, உங்க அம்மையும் தங்கச்சியும் வீட்லயா இருக்காவ? ஆமா டீச்சர். சரி, அப்ப நான் உள்ள போறேன். என்னம்மா ஆச்சு? ஏன் கத்துறா? டீச்சர், நீங்களும் என்ன மிதிச்சிடாதீங்க, தயவு செஞ்சு தாண்டி குதிச்சு போங்க. ஓஹோ, தாண்டி குதிச்சு போகணுமா? டீச்சர், தாண்டி போக சொன்னா எங்க போறீங்க? பாப்பா, நான்லாம் ஒரு காலத்துல பிடி டீச்சருக்கே பிடி கிளாஸ் நடத்தினவ. இப்ப பாரு எப்படி ஓடி வந்து தாண்டுறேன்னு. ஓடி வந்து தாண்ட போறீங்களா? நீங்க சொல்றத பார்த்தாலே எனக்கு சந்தேகமா இருக்கே. Ready, one two. Sorry பாப்பா, அப்புறம் சந்திப்போம். அம்மா சுக்கி கண்ணே, அந்த சன்னல்ல என்னம்மா பாத்துட்டு இருக்கா? அம்மா, அம்மா, ஒண்ணு இல்லம்மா, அங்க பள்ளி இருக்கு, போகாதீங்க. சுக்கி அம்மா, சுக்கி அம்மா. யாய், யாரு என்ன கூப்பிடுறாவ? ஆ ஆ, நில்லுங்க வாரேன். அச்சச்சோ! சுக்கி அம்மா, சுக்கி அம்மா. ஏய், அது யாரு? நில்லுங்க வாரேன். அம்மா, அம்மா. ம், என்ன? அம்மா, மாடி மேல துணிய காய போட்டு வச்சிருக்கீங்களாம்மா? மழை வேகமா பெய்யுதுமா. எம்மாடி, மழை பெய்யுதா? ஏன் ஆத்தே, காலையில இருந்து கஷ்டப்பட்டுலாம் துவைச்சு முடிச்சேன். ஆ, சீக்கிரம் போங்கம்மா, துவைச்ச துணியெல்லாம் மழையில நனைஞ்சிட போகுது. அட கடவுளே, சாயந்தரம் ஆச்சுன்னா இந்த மழை இப்படிதான் பெஞ்சு தொலையணுமா? சுக்கியம்மா, சுக்கியம்மா. இவ்விய வேற கூப்பிட்டுக்கிட்டே கிடக்காவ. ஏம்மா, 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 நில்லுங்கம்மா. நீ- நீ- நீங்க போய் துணி அள்ளுங்கம்மா, நான் நான் போய் அது யாருன்னு பாக்கேன். யாய், வீட்டுக்கு வந்தவங்களுக்கு மறக்காம சொம்பள தண்ணிய மாந்து கூடு, சரியா? ஓகேம்மா. சுக்கியம்மா வீட்ல தான் இருக்கீங்களா? வரேன் மிஸ். சுக்கியம்மா, சுக்கியம்மா வாங்க miss, welcome to our house. ஏய் நீயா? ஏய் சுக்கே, தொண்டை கத்த உங்க அம்மைய கூப்பிட்டுட்டு இருக்கேன். உங்க அம்மா என்ன செஞ்சிட்டு இருக்காவ? போய் சீக்கிரம் உங்க அம்மைய கூப்பிட்டு வா போ. அது வந்து அம்மா அம்மா. ம் என்ன அம்மா பொம்மைன்னுட்டு இருக்கா? போய் வர சொல்லுப்பா. Okay miss. ம் உங்க அம்மா மட்டும் வரட்டும், எல்லா கதையும் சொல்றேன். அச்சச்சோ, இப்ப என்ன செய்யறது? வெள்ளை துணியா? ஆஹா, செம்ம ஐடியா. ஆ, டிச்சுக்கு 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 டிச்சுக்கு. ஆஹா, இப்படி துணிக்குள்ள ஒளிஞ்சுக்கிறது நல்லா புசு புசுன்னு இருக்குது. சுக்கியம்மா, சுக்கியம்மா, இதோ வர டீச்சர். இந்த வாரேன் டீச்சர். ம் இந்த சுக்கியம்மா ஏன் இம்புட்டு நேரம் ஆக்குறாவ? என்ன ஆனாலும் சரி, சுக்கிய கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு தான் போகணும். வணக்கம் கிளாஸ் டீச்சர். சரி, பேயோ பாயோ, கிளாஸ் டீச்சரே பயந்து ஓடிட்டாவ, அதுவே சந்தோஷம். அழகு லைலா டொ. இவ மன்மத குயிலா டொ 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 டொ. சுச்சுக்கி அம்மா நில்லுங்க. ஆத்தே, போன டீச்சர் மறுபடியும் வந்துட்டாவளா? சுக்கி அம்மா, இதுக்குள்ள இருக்கிறது நீங்க தானா? ஆமா மிஸ். அடச்ச, ஆமாங்க டீச்சர். சுக்கி அம்மா, எதுக்கு இந்த பியாய் போர்வைக்குள்ள ஒளிஞ்சிட்டு கிடக்கிய? அது வந்து ஆச்சு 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 ஆச்சு. அது வந்து இது ஜலதோஷம் பிடிச்சிருச்சு டீச்சர், அதான் போர்வைக்குள்ள ஆவி பிடிச்சுக்கிட்டே நடந்துகிட்டு இருக்கேன். நான் கூட ஏதோ பியாயின்னு நினைச்சு பயந்தே போயிட்டேன் தெரியுமா? அப்படிங்களா டீச்சர், என்ன மன்னிச்சுக்கிடுங்க. ம் உங்க புள்ள ஸ்கூல்ல நாட்டாம கெட்டப்ப மாட்டிட்டு நாட்டாம கதை சொல்றா, நீங்க பியாய் கெட்டப்ப மாட்டிட்டு பியாய் கதை சொல்லிட்டு இருக்கீங்களா? ம் என்ன குடும்பமே கதை சொல்ற குடும்பமா? அட, அப்படிலாம் ஒண்ணும் இல்லைங்க டீச்சர். ம் அப்போ சரி, நீங்க இங்க இருக்கீங்க, உங்க புள்ள அதுக்குள்ள எங்க ஓடுனா? ஏய் சுக்கு சுக்கு, உங்க கோவப்படாதியா டீச்சர், நில்லுங்க, நான் போய் சுக்கிய கூட்டு வாரேன். நீங்க நீங்க இங்கேயே இருங்க டீச்சர், நான் போய் அவளை கூட்டு வாரேன். ஆத்தாடி, இப்ப என்ன கூப்பிடுறாவளே? டிச்சுக்கா. Miss, good morning miss. சொல்லுங்க மிஸ். ஏய், என்ன நீ மட்டும் வந்திருக்கா? அதுக்குள்ள உங்க அம்மா எங்க போனாவ? இங்க நில்லுங்க மிஸ், நான் போய் எங்க அம்மைய கூட்டாரேன். ஆத்தி, மாறி மாறி கூப்பிடுறாவளே. இந்த வந்துட்டேன் டீச்சர். என்ன டீச்சர், என் புள்ளைய பாத்தீங்களா? இப்ப என்ன சொல்லுங்க. சுக்கியம்மா, உங்க புள்ள அதுக்குள்ள எங்க ஓடுனா? எங்க அவன்? நில்லுங்க டீச்சர், அவளை கூட்டாரேன். சொல்லுங்க மிஸ். ஏய், அம்மா எங்க? இதான் கூப்பிடுறேன் மிஸ். சொல்லுங்க டீச்சர். சொக்கே எங்க? மறுபடியுமா? சொல்லுங்க மிஸ். ஏய், என்ன அம்மாவும் புள்ளையும் சேர்ந்து எனக்கே டிமிக்கி கொடுக்க பாத்தீங்களா? கூப்பிட கூப்பிட ஒவ்வொருத்தரா வந்து ஓடிட்டு இருக்கியே. டென்ஷன் ஆகாதீங்க மிஸ், நில்லுங்க, அம்மையை கூட்டாதரேன். யாரது? அச்சச்சோ. ஏ அம்மா, ஒரு வழியா ரெண்டு பேரும் சேர்ந்து வந்துட்டீங்களா? ஆ ஆ வந்துட்டோம் டீச்சர். நீங்க யாரு? அம்மா அம்மா அம்மா, அம்மா, மாடியில இருக்க துணியை எடுத்துட்டீங்களாமா? ம், துணிய தானே? ம், நல்லா எடுத்துட்டேன். அம்மா, எப்படிமா கண்டுபிடிச்சீங்க? ம் ம் உன் பேச்ச கேட்டு துணியை எடுக்க மாடி மேல யாரி போனனா? ஏ அம்மா, இந்த மழை நான் துணி துவைக்கிற அன்னைக்கு தான் வரணுமா? எம்புட்டு துணியையும் நான் எங்க போய் காய வைக்க போறேனோ? தப்பி தவறி கூட இந்த மழையில நனைஞ்சு தலை தோசை பிடிச்சிடக்கூடாது. எடுல கொடைய. ஆ, மழை வருது மழை வருது, நெல்லு குத்துங்க. என்ன அக்கினி வெயில மண்டைய பொளக்குது? எப்படி சுள்ளுன்னு வெயில் அடிக்குது, இவ சூறாவளி மழை பெய்யுதுன்னு பொய்யா சொல்லிருக்கா. ம், அப்பதான் நீ செஞ்ச அந்த தில்லாலங்கடி வேலைய பார்த்தேன். கோழிக்கு பீச்சா கே ஹே. சுக்கியம்மா, அதுக்குள்ள எங்க போனீங்க? இந்த வாரணுங்க டீச்சர் மேடம்.
யாமட்டி, உனக்கு எம்புட்டு தைரியம் இருந்தா என் குரலையே பேசி டீச்சரை ஏமாத்துவா. ஏய் சுக்கி, பேய் மாதிரி போறவே மாட்டிட்டு என்ன பயமுறுத்தவா செஞ்சா? எட்டியா சுக்கி, ஏய் சுக்கி, எட்டியா சுக்கி. அட கடவுளே, ஒருத்தரையே சமாளிக்க முடியாது, ரெண்டு பேரும் சேர்ந்து அட்டாக் பண்றாங்களே. சுக்கி அம்மா, சுக்கி கிளாஸ்ல என்ன செஞ்சிட்டு இருந்தா தெரியுமா? கிளாஸ்ல எல்லாரையும் கூப்பிட்டு நாட்டாம கதை சொல்லிட்டு இருந்திருக்கா. யோட்டியா, டீச்சர் உன்னை கேள்வி கேட்டுட்டு இருக்காவ, கண்ணை மூடிட்டு கண்ணா மூச்சியா விளையாடிட்டு இருக்கா. ஆத்தி, என்ன கருகரு நாத்தம் அடிக்குது? ஆஹா, இவிய திட்டுன திட்டுல எங்கேயோ நெருப்பு பத்திக்கிச்சோ. ம், என்ன டீ சொல்றா? நெருப்பா? எம்மாடி. ஆ இந்தா வாரேன். ஏ ஆத்தே, அடுப்ப ஆப்பன மறந்துட்டேனே. எம்மாடி! சுக்கியம்மா, சுக்கியம்மா, நில்லுங்க. அம்மா, என்னாச்சுமா? நல்ல வேலை டீச்சர், நெருப்பு கிருப்பி எதுவும் வரல. சுக்கி அம்மா, இப்படி அடுப்ப ஆன் பண்ணிட்டு எங்கேயும் வெளியே போக கூடாது. தெரியும் டீச்சர், என்னடிதான் இப்படி புத்தி கெட்டு போய் வேலை செஞ்சனோ தெரியல போங்க. நெருப்பு மட்டும் பத்தி இருந்துச்சுன்னா ஊடே பத்தி எரிஞ்சிருக்கும். அது மட்டும் இல்ல, போன வாரம் ஆடி ஆப்பர்ல வாங்கின பட்டு புடவையும் சேர்ந்து அழிஞ்சிருக்கும். அடடே சுக்கி அம்மா, ஆடி மாசம் ஷாப்பிங் போயிட்டு வந்துட்டீங்களா? அட ஆமாங்க டீச்சர், போன வாரமே போய் ஒரு வருஷத்துக்கு தேவையான புடவையெல்லாம் சேர்த்து வாங்கிட்டு வந்துட்டேன். அப்படியா? நானும் இந்த வாரம் ஷாப்பிங் போறேன் சுக்கியம்மா, நீங்களும் கூட வாரீங்களா? அட என்னங்க டீச்சர், உங்களுக்காக இந்த சின்ன உதவி கூட செய்ய மாட்டேனா? ஆஹா, இந்த கலவரத்துல என்ன மறந்துட்டாவ, இதான் சாக்கு, அப்படியே தப்பிச்சு ஓடிட வேண்டியதா. ரொம்ப thank you சுக்கியம்மா, நான் போன் போடுறேன், மறக்காம வந்துருங்க சரியா? ஆட்டு டீச்சர், ஆட்டு ஆட்டு. நல்ல வேலை, இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி தப்பிச்சு ஓடிட்டேன். ரொம்ப புகையா போகுது, பேட போடுவோம். காத்தடிக்குது காத்தடிக்குது, டேபிள் பேடு காத்தடிக்குது. அட உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா டீச்சர்? அந்த கடையில வகை வகையா புடவை இருந்துச்சு. நெசமாவா? அட ஆமாங்க டீச்சர்.
சொக்கே. <laughs> ஆ குருவாயிலே புத்த வந்தல்லோ, டேபிள் பேடு காத்து அடிச்சல்லோ.
சொக்கே.
Hi mom, hi ma'am, what here, why are you here? Hello excuse me miss.
என்ன?
மிஸ், கொஞ்சம் நவருங்க மிஸ், ஃபேன்ல இருந்து காத்து வர மாட்டேங்குது.
அம்மா சுக்கி கண்ணு, டேபிள் பேன் என்னம்மா டேபிள் பேனு? நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து உனக்கு காத்து விசிறி விடட்டுமா?
வாவ், எக்ஸலண்ட். நீங்க ரெண்டு பேரும் விசிறீங்களா? அப்ப ஏன் முழிச்சிட்டு இருக்கிய? ஆரம்பிங்க.
ஏதோ ஆரம்பிச்சிட்டோம்.
ஆரம்பிச்சிட்டோம். ஃபுட்பால் போல் தங்கை உதை வாங்குகிறாள். அதை அக்கா பார்த்து சிரித்துக் கொள்கிறாள். பிங்கிலிக்கு பில்லாப்பி. இது என்ன சத்தம்? பாட்டி, நீங்களா?
ஏய், சாதா பாட்டி இல்ல, போலீஸ் பாட்டி.